வணக்கம் நண்பர்களே, Sitra Railway YouTube channel சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். நண்பர்களே, நம்ம இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மதுரையிலேருந்து பழனிக்கு பேசஞ்சர் ட்ரெயின் டெய்லி ஓடுது. அதை நம்ம பார்க்க போகிறோம். Madurai to Palani passenger five six seven one zero train time table. ஒவ்வொரு ஸ்டேஷன்லேயும் எந்தெந்த ஸ்டேஷன் நிற்கிது, எத்தனை மணிக்கு கிளம்புது, மதுரையில் எத்தனை மணிக்கு கிளம்புது, பழனிக்கு எத்தனை மணிக்கு போகுது, இதுதான் பார்க்க போகிறோம். ஸோ நண்பர்களே, நம்ம channel Sitra railway YouTube channel subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரயில்வே பற்றிய எல்லா செய்திகளும் ஒவ்வொன்றா அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Madurai to Palani passenger train five six seven one zero. மதுரையில் வந்து காலையில் ஏழே முக்காலுக்கு எடுக்கிறாங்க. மதுரையில் காலையில் ஏழே முக்காலுக்கு எடுக்கிறாங்க. கூடல் நகர்லேருந்து ஏழு ஐம்பத்தி நாலுக்கு வந்து ஏழு ஐம்பத்தஞ்சு கிளம்பிடுது. கூடல் நகருக்கு அப்புறம் சமயநல்லூர் எட்டு நாலுக்கு வந்து எட்டு அஞ்சு கிளம்பிடுது. அடுத்து சோழவந்தான் எட்டு பதினாலுக்கு வருது, எட்டு பதினஞ்சுக்கு கிளம்பிடுது. அடுத்து வாடிப்பட்டி எட்டு இருபத்தி நாலுக்கு வருது, எட்டு இருபத்தஞ்சு கிளம்பிடுது. அடுத்து கொடைக்கானல் ரோடு எட்டு முப்பத்தி நாலுக்கு வந்து எட்டு முப்பத்தஞ்சு கிளம்பிடுது. அடுத்து அம்பாத்துறை எட்டு நாற்பத்தொம்பதுக்கு வந்து எட்டு ஐம்பது கிளம்பிடுது. அதுக்கடுத்து திண்டுக்கல் ஒம்பது அஞ்சுக்கு வருது, ஒம்பது பத்து கிளம்புது. அடுத்து அக்கரைப்பட்டி ஒம்பது இருபத்தி நாலுக்கு வந்து ஒம்பது இருபத்தஞ்சு கிளம்புது. அடுத்து ஒட்டம் சத்திரம் ஒம்பது நாற்பத்தஞ்சுக்கு வருது, ஒம்பது நாற்பத்தி ஆறுக்கு கிளம்பிடுது. அடுத்து வந்து சத்திரைப்பட்டி ஒம்பது ஐம்பத்தஞ்சுக்கு வந்து ஒம்பது ஐம்பத்தாறு கிளம்பிடுது. அடுத்தது சத்திரப்பட்டிக்கு அடுத்து பழனி தான். பழனி வந்து பத்து நாற்பதுக்கு வந்து விடுகிறது. மதுரையிலிருந்து பழனி பழனிக்கு நூற்றி இருபது கிலோமீட்டர். இந்த நூற்றி இருபது கிலோமீட்டர் தூரத்தை காலையில் ஏழே முக்காலுக்கு கிளம்பி பத்து நாற்பதுக்கு. ஸோ அப்ராக்சிமேட்டாக ஒரு மூணு மணி நேரம். பேசஞ்சர் ட்ரெயினால் ஸ்ப்ரீ கொஞ்சம் ஸ்லோவாக எல்லா ஸ்டேஷன் நின்று நின்று போகிறதுனால கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகும். ஆனால் மூணு மணி நேரத்தில் பழனிக்கு போய் விடுகிறது. டிக்கெட் ரொம்ப ரொம்ப கம்மியாக. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியம். மறந்துடாமல் நம்ம channel Sitra railway YouTube channel subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.